குருவாகி வந்து அருளினான் கந்தா. உருவாய் அருவாய் உரதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ASTRO LIFE அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமி அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு ஆவணி மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். ஆவணி மாதம் என்பது கடக ராசியிலிருந்து சூரியன் பயிற்சி அடைந்து தன்னுடைய சொந்த இடத்திற்கு அமரும்போது, சொந்த இடத்துல இருக்கும்போது நல்லா ஃப்ளெக்சிபிளாக ரொம்ப சிறப்பாக பலன்களை கொடுப்போம் இல்லையா? அந்த காலகட்டம் வந்து சனியினுடைய பார்வையும் அதற்கு இருக்குது. சனியும் அங்கே ஆட்சி பெற்றிருக்காரு. இவங்க இருவருடைய பார்வை தொடர்பு என்னெல்லாம் வந்து 12 ராசிக்கு வந்து பலன்களை தரப்போகுது, எப்படி சாதக பாதக பலன்கள் என்பதை வந்து துல்லியமான பலன்களாக தெளிவான பலன்களாக கொடுத்துருக்குறோம். அன்பர்கள் வந்து பதிவினை வந்து முழுமையாக கேளுங்க. இந்த மாதம் நீங்கள் என்ன மாதிரியான வழிபாடு பரிகாரம்லாம் சேர்ந்து நல்ல பலன்களை பெறலாம் என்பது கொடுக்கப்பட்டிருக்குது. அதை வந்து வழிபாட்டெல்லாம் வந்து நம்பிக்கையோட மெய்யன்பு பக்தி கொண்டு செய்யும் பொழுது உங்களுக்கு முழுமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த மாதம் கால சக்கரத்தின் 2ஆம் இடமாகிய ரிஷபத்தில் வந்து செவ்வாய் குருமங்கள யோகத்தோடைய இந்த மாதம் ஆரம்பமாகும். அதே போல் சிம்மத்தில் வந்து சூரியன் ஆட்சி, கூடவே சுக்கிரன் அமர்ந்திருக்கிறாரு. இந்த சுக்கிரன் 8ஆம் தேதி கன்னிக்கு சென்று அமர்ந்துடுவார். அங்கே நீச நிலை அடைவார். குருவின் பார்வை அதனுடைய தாக்கத்தை குறைக்கும்னா செவ்வாய் வந்து இந்த மாதம் 19ஆம் தேதி மிதுனத்துக்கு சென்றுடுவார். புதன் வக்ர நிலை அடைகிறார். அவர் வக்ர நிவர்த்தி வந்து கடகத்தில் இருக்கக்கூடிய புதன் வந்து வக்ர நிவர்த்தி அடைந்து நமக்கு 12ஆம் தேதி நிவர்த்தி அடைஞ்சிருவார். அவர் 19ஆம் தேதி சிம்மத்திற்கு வந்து உட்கார்ந்துருவார். ராகு வந்து மீனத்தில் அமர்ந்திருக்கிறார். சனி ஏற்கனவே கும்பத்தில் ஆட்சி வக்ரம். இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் 12 ராசிக்கும் என்ன மாதிரியான ஒரு சிறப்பான பலன்கள், எப்படி பக்குவமாக நடந்துக்கணும் என்பதெல்லாம் தெளிவாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் பதிவினை முழுமையாக கேட்டு இது சொல்லியிருக்கின்ற அனைத்து விதமான வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் பின்பற்றி தங்கள் வாழ்க்கையை வளமாக்கிக் கொள்ளலாம். மீன ராசி மீன லக்னத்திற்கான ஆவணி மாத பலன்களை காணவிருக்கிறோம். ஆவணி மாதத்தில் எப்படி வந்து அதிர்ஷ்டகரமான பலன்களை பெறக்கூடியவர்கள்னு, அம்மா ஏழரை சனியில் விரய சனி சென்று கொண்டிருக்குது, எங்களுக்கு அதிர்ஷ்டகரமான பலன்கள் நடக்குமா அப்படின்னு ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன். சனியும் குருவும் சமமான கிரகங்கள். எப்படி இருந்தாலும் இந்த சூழலை வந்து நீங்கள் கடந்து வந்துடலாம். ஆனால் இந்த மாதம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் இந்த நம்ம கிரக அமைப்புகள் தசாபதிகள்லாம் சிறப்பு இல்லைன்னா கண்டிப்பாக அதை வந்து ஃபேஸ் பண்ணி தான் நம்ம வரணும். இந்த காலகட்டம் வந்து நிறைய கடன் பிரச்சனை, உடல் சார்ந்த பிரச்சனைகள், உறவு சார்ந்த பிரச்சனைகள், நல்லா பேசிகிட்டே இருப்பான், மூஞ்ச திருப்பிக்கிட்டு போயிடுவாங்க. எந்த ஒரு எப்போ நம்மக்கிட்ட வந்து தேவையில்லாத பிரச்சனைகளை இழுத்து வம்புக்கு சண்டைக்கு வருவாங்கன்னு சொல்ல முடியாது. அனைத்து வகையிலையுமே நிறைய ஏற்றத்தாழ்வுகள்லாம் காணப்படும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா போன மாதம் நிறைய வந்து ஒரு தொழில் செய்கிற இடத்துல, அதே போல் குடும்ப உறவுகளில், கணவன் மனைவி கிட்ட நிறைய வந்து கருத்து மோதல்கள் எப்படின்னு நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திச்சிருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்திலேயாவது ஒரு குறைய வச்சிரும். ஒரு வேலை கிடைச்சா கூட அந்த வேலையில் வந்து ஒரு டிசிஷன் எடுக்க முடியாது. ஒரு நல்ல நல்ல வேலை கிடச்சிருக்கும், நம்ம இந்த ஃபீல்ட்லேயும் கிடச்சிருக்கோம், ரெண்டு ஃபீல்டு தெரியும் உங்களுக்கு, இல்லை எந்த ஃபீல்டில் போனால் நம்ம ஷைன் ஆகுன்ற குழப்பமும் ஏற்பட்டுரும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வரைக்கும் வந்து ஒரு அரசு துறை சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்கள், அரசு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு இல்லை ஒரு தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கு, எந்த துறையில் இருப்பவங்களுக்கும் ஒரு ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வுலாம் நிச்சயமாக கிடச்சிரும். மாத ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிகழ்வுகள்லாம் நடைபெறுறது. ஒரு சிலருக்கு இந்த ரொம்ப நாள் இந்த வீடு வாங்க முடியல, செய்ய முடியல அப்படின்றவங்களுக்குலாம் ஏதாவது ஒரு வகையில் வந்து டிலேவாக ஆயும் ஒரு சிலருக்கு நடந்திருக்கும். அப்படி இல்லைன்னா அதை பார்த்து வச்சுருப்பீங்க, மனசுக்கு பிடிச்ச மாதிரி எதுக்காவது ஒன்று ஒரு டோக்கன் அட்வான்ஸாவது கொடுத்துருப்பீங்க. அந்த மாதிரியான செயல்பாடுகள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் அதிகம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனால் என்னென்னா நிறைய வந்து ப்ரெஷரு, அழுத்தம், குழப்பம் இதெல்லாம் இருந்து கொண்டே இருக்கும். தொழில் செய்கிற இடங்கள்ல நம்ம சிறப்பாக செஞ்சால் கூட நம்மளுக்கு வந்து ஒரு ப்ரமோஷனையும் நம்மளுக்கான ஒரு ஊதிய உயர்வையோ தடுக்கிறதுக்கு யாராவது நம்மளுடைய விரோதிகள், அதாவது நம்ம வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருந்து கேட்டுருவோம், அது பிடிக்காம எத்தனை சில பேர் இருப்பாங்க, அதை தடுக்கிறதுக்கும் முயற்சிகள் ஏற்படும். அதனால் அப்போ வேலை செய்கிற இடத்துல நம்ம உறவுகளில் அக்கம் பக்கம் இவங்களெல்லாம் வந்து கொஞ்சம் அனுசரித்து செல்லணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. பக்கத்து வீட்டுக்காரன் சும்மா ஒரு பிரச்சனைக்கு வருவாங்க, ஒரு காம்பவுண்டு பிரச்சனையாவது வரும். ஆனால் இந்த காலகட்டம் வந்து பெண்கள் விஷயத்துலையும் சரி, எதிர்ப்பாளர்களிடமும் சரி, ஏன்னா ஏழரை சனியில் இந்த பிரச்சனையெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். எல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்ப உறவுகளுக்குள்ள ஒரு உடல்நிலை குறைபாடு, இல்லை உங்களுக்கே தசாபுதி சரியில்லைன்னா ஒரு உடல்நிலை குறைபாடு, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் அவரோட தடை தாமதம் ஏற்பட்டு முடியும். ஜாதகம் கொடுத்து அதை 10 தடவை அறைய வச்சு அதுக்கப்புறம் பொண்ணு வீட்லேயோ பிள்ளை வீட்லேயோ பதில் சொல்கிற மாதிரி. இப்போலாம் பொண்ணு வீட்டில் தான் அப்படி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய கேள்விப்படுறோம் நம்ம. அப்படி கிடையாது, அவங்கவுங்களுக்கு வந்து நல்லபடியாக பார்த்து கொடுக்கணுன்ற ஒரு அக்கறையில் அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். திருமண பொருத்தம் நல்லபடியாக பார்த்துக்கொள்ளுங்க. ரிஷபம் துலாமெல்லாம் இணைக்கவே கூடாது. துலாமெல்லாம் நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா டெய்லியும் வந்து போர்க்களமாகவே ஆகிடும். அதனால் பார்த்துக்கணும். சுக்கிரனுடைய வீடுகள்லாம் இணைக்கும் பொழுது நிறைய பார்த்துக்கொள்ளணும். சுக்கிர தசாவே ஓடுதுனாலும் கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருந்து கொள்ளணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. சனி, ராகு, கேது, சுக்கிரன் இந்த தசாபுத்திலாம் நடந்துச்சுன்னா மீனம் வந்து கொஞ்சம் அலாட்டாகவே இருந்துக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. தாய் வழியில் ஒரு ஆதாயம், அனுகூலம், அவங்க மூலம் ஒரு பெனிஃபிட்டு, வண்டி வாகன சேர்க்கை, ஒரு சிலருக்குலாம் வந்து ஒரு சொத்துலாம் ஒரு இன்ஸ்டால்மெண்ட்டில் கிடைக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு பூர்வீக சொத்துலாம் வந்து ஒரு சிலருக்குலாம் வரக்கூடிய வாய்ப்புலாம் இருக்கும். அதெல்லாம் வந்து மாத பிற்பகுதியில் வந்துடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னா நிறைய தடைகள், தாமதங்கள், லேட்டு எல்லாமே வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி செய்கிறது இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ப்ளஸ் ஆர் மைனஸ் எல்லாமே கடந்து வரும். இந்த மாதம் பார்த்திங்கன்னா நோய்களையும் எதிரிகளையும் வேலை செய்கிற இடத்துல எதிரிகளும் தெரிஞ்சுட்டா போய் தான் போர்க்கொடிலாம் தூக்கிடக்கூடாது. இவங்க இவ்வளோதானான்னு மனசை அறிஞ்சிக்கணும். கடன் சார்ந்த விஷயங்களெல்லாம் கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. மாணவர்களுக்கு இந்த மாதம் நல்லாவே இருக்குது. ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமாக இருந்தாலும் உங்கள் துறையில் உங்கள் இதில் வந்து நீங்கள் மேற்கொள்ளலாம். என்ன அதுக்கு வந்து ஒரு கடும் உழைப்பை வந்து போடணும் அப்படின்னு வந்து இங்கே சொல்கிறோம். நம்ம தேவையில்லாமல் வந்து வார்த்தையில் விட்டுடாதீங்க. குடும்ப உறவுகளில் வந்து அனுசரித்து சென்றுடுங்க. உங்களுக்கான ஒரு லாபம், ஒரு வருமானம் இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் திட்டமிட்டு செலவு செஞ்சுக்கோங்க. தேவையில்லாத ஒரு இதில் போய் நீங்கள் ஈடுபட்டுறாதீங்க. திருமணம் சார்ந்த விஷயம்லாம் டிலே ஆகும். அப்படி இல்லை நம்மளுக்கு வந்து ஒரு குறைஞ்ச இடத்துலேருந்து வரும். அதனாலே நம்மளுக்கு இந்த மாதம் வந்து முடிக்கலாமா வேணாமான்ற டபுள் மைண்ட்லேயே போகும். இதுக்கெலாம் வந்து நீங்கள் எதிர்த்தரப்புக்கு ஜாதகம் நல்லா இருக்குது, அமைப்பு நல்லா இருக்குது, உங்கள் ஜாதகத்தில் ஒரு சிறப்பான தசாபதி போகுதுன்னா முடிவெடுங்க. இல்லையா கொஞ்சம் வந்து நீங்கள் பொறுமையாக இருந்து அதற்கடுத்த மாதம் கூட நீங்கள் முடிவெடுத்துக்கலாம். எல்லாமே வந்து ஒரு இழுபறியாகவே இருக்கும். இந்த காலகட்டம் கணவன் மனைவி உறவில் வந்து நிறைய விட்டு கொடுத்து போயிடுங்க. எதிர்பார்ப்பு ரொம்ப வச்சுக்காதீங்க. நீங்களும் வந்து பார்ட்னரை வந்து புரிந்து கொள்ளணுன்ட்டு ஒரு எண்ணத்தை வச்சுக்கோங்க. எதுவுமே வந்து ஒன்று நினச்சிக்கோங்க, எது வந்து உங்கள் கையை விட்டு போகுதோ எதையுமே வந்து நீங்கள் ஆண்டு அறிந்து அனுபவித்து கடைசியில் அதை போகும்போது வேடிக்கை பார்க்கக்கூடிய அமைப்பு உங்கள் அமைப்பு. எதையும் வந்து எந்த இடத்துலையுமே வந்து சுக்கிரன் உங்கள் ராசியில் உச்சமாகுது அப்படின்றதுனால உங்களுக்கு அப்படியே எல்லாமே லக்ஸுரியாகவும் நாலு என்ன சொல்கிறது ஒரே ஃப்ரெண்ட்ஸு, கேர்ள் ஃப்ரெண்ட்ஸு, பாய் ஃப்ரெண்ட்ஸோடு நம்ம ஜாலியாக சுற்றுவோம்லாம் கிடையாது. நம்ம எல்லாருக்கும் அன்பாக கொடுக்க வரோம். சுக்கிரன் உச்சமானாலே நம்ம தான் எல்லாருக்கும் கொடுக்க வந்திருக்கோம், நம்ம யாருக்கிட்டையும் வாங்க வரல அப்படின்ற சிந்தனையை வளர்த்துக்கோங்க. ப்ளஸ்ஸை எது சந்தோஷம் வந்தாலும் ஒரு இக்கட்டான சூழல் வந்தாலும் ரெண்டையும் சமமாக பாவிக்கிற ஒரு தன்மையை எடுத்து வந்துடணும். எல்லா உயிர்களையும் நேசிங்க. நேசிக்கும் போது உங்களுக்கு இந்த காலகட்டம்லாம் உங்களுக்கு என்ன மாதிரியான கஷ்டம் வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய இது வந்துடும். இந்த ஏழரை சனி காலகட்டம் தான் நம்ம கர்மாவை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் நான் சொல்லியிருக்கிறேன். நான் நம்ம என்னென்ன பாவ புண்ணியங்கள்லாம் பண்ணமோ போன ஜென்மத்தில் நம்ம தெரிஞ்சு தெரியாமல் அறிந்து அறியாமல் அதற்கெல்லாம் ரிசல்ட் எழுதுகிற காலகட்டம். அதுக்கு தான் சொல்லுவேன் 24/7 நம்மளை வந்து சாயா கிரகங்கள் எனும் பிக் பாஸ் ராகு கேதுக்கள் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால் நேர்மை நியாய வழியில் போகிறோன்னா யாரும் ஒன்றுமே பண்ண முடியாது. உங்களை பொறுத்த வரைக்கும் என்னைக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு தன்னலம் கருதாமல் நம்மளை பார்த்துக்கணும், நம்மளுக்கு தாண்டி ஒரு சொத்து சேர்க்குறதோ ஒரு தேவையில்லாத பணத்தை சேர்த்து வச்சுக்கிட்டு பிறருக்கு உதவாமல் இருந்து கருமையாக வாழ்ந்தீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப பாதிக்கும். அதுவும் இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் மைனஸ் ஐனா மோட்சஸ்தானம்னு சொல்லியாச்சு. மோட்சம்னா ஒன்று இறந்த பிறகு மோட்சம் போகிறதில்ல, ஒரு நிலையிலேருந்து இன்னொரு நிலைக்கு போகிறது. அப்போ இந்த காலகட்டம் நிறைய பிரச்சனைகளை, தேவையில்லாத பிரச்சனை, வம்பு வழக்கு எல்லாமே சம்மந்தமே இல்லாமல் நீங்கள் வந்து அங்கே உங்கள் பேர் அடிபட்டுடும் எல்லா இடங்கள்லையுமே. இந்த மாதம் ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும். 6ஆம் இடத்தில் 6ஆம் அதிபதி ஆட்சி, 12ஆம் இடத்தில் 12ஆம் அதிபதி ஆட்சி, இவங்க ரெண்டு பேர் தொடர்பு, சனி சூரியன் தொடர்பு தான் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அப்போ மூத்த சகோதரர்கிட்ட கவனமாக இருக்கணும். கலத்தரத்துக்கிட்ட வாக்குவாதம்லாம் எதுவும் வச்சுக்கக்கூடாது. நண்பர்கள்கிட்ட, நெருங்கின உறவினர்கிட்ட அக்கம் பக்கம், அதே போல் நமக்கு வேலை செய்கிற இடத்துல எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து பொது இடங்கள்லையும் சரி இங்கேயும் சரி நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். தாய் தந்தையர்கிட்டலாம் தேவையில்லாமல் வாக்குவாதம் வச்சுக்கோங்க. வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, எங்கள் அப்பா பேசுகிறாரு, எங்கள் அம்மா பேசுகிறாங்க, நாங்கள் எடுத்துகிட்டு போய் வந்து அனாதாலயத்தில் விட்டுறோம் அப்படின்லாம் தயவு செய்து தப்பை யாருமே பண்ணாதீங்க. ஏன்னா சனி தான் நிரந்தர வருமானத்தை கொடுக்கக்கூடியவர். உங்களை பொறுத்த வரைக்கும் லாபாதிபதியே. நீங்கள் நல்லா ஒரு கோடீஸ்வரனாக சிறப்பாக இருக்கணும்னா உங்கள் தாய் தந்தையரே சிறப்பாக பார்க்கணும். வயதில் மூத்தவங்களை பார்க்க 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 அது வந்து விருத்த சம்ரக்ஷணம். ஒரு பசுமாடை வந்து நம்ம காப்பாற்றினா நம்மளுக்கு எப்படி வந்து எல்லா கர்மாவும் போகுமோ, ஒரு வயதானவங்களை நம்ம வந்து பாதுகாத்து வர்றது 100 பசுமாடுகளை காப்பாற்றினா புண்ணியம் உண்டு. அதனால் இந்த காலகட்டம் வந்து வீட்டில் நிறைய ஆர்கியூமெண்ட் வரும். என்றைக்குமே தாய் தகப்பன் நம்முடைய மனைவிலாம் கர்மாவை சார்ந்து தான். நம்ம எத்தனையோ பேர் பொருத்தம் பார்க்குறோம், அவங்க முடியுதா? சம்மந்தமே இல்லாமல் இப்போ துலாம் கட்ட வேணான்றேன், உங்களுக்கு கர்மா அமைஞ்சுன்னா அதை தான் நீங்கள் லவ் பண்ணியே கல்யாணம் பண்ணுவீங்க. என்ன பண்ண முடியும்? அப்போ அந்த கர்மாவை நம்ம அனுபவிக்க போகிறோம், இந்த ஜென்மத்தில் முடிச்சிடலாம். எதற்கு நீங்கள் உண்மையாக இருந்து, நீங்கள் ட்ரூவாக இருந்து நேர்மையாக நடந்து ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கலையோ இல்லை அது பிரச்சனையாக இருக்குதோ அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு கர்மா கழிதுன்னு நினச்சிக்கோங்க. புத்திர பாக்கியம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அதற்கான வைத்தியங்கள்லாம் வந்து கை கொடுக்கும். மாணவர்களுக்கு கல்வி அருமையாக இருக்கும்னு சொல்லிட்டேன். வயதில் மூத்தவங்க இந்த காலகட்டம் வந்து உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். பெண்கள் வந்து இல்லத்தரசிகளுக்கு இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு, மன அழுத்தம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. வேலை பளுவும் கூட இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. இறை வழிபாடை வந்து அதிகமாக மேற்கொள்ளணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் இல்லை பௌர்ணமியில் வந்து நீங்கள் ஒரு பாயசம் எதனா செஞ்சு கோயிலில் கொடுக்கறது. அதே போல் செவ்வாய்க்கிழமையில் குங்கும அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த குங்குமத்தை எடுத்து நம்ம நெற்றியில் வச்சுக்கணும். அம்மன் படம் இருந்தால் அம்மன் படத்தை எடுத்து வச்சு கீழே ஒரு வெத்தலை வச்சு 108 போற்றிகளை சொல்லி குங்கும அர்ச்சனை செய்து அம்மாவுக்கு நெத்தியில் ஒன்று அர்ச்சனை செஞ்ச குங்குமத்தை அபய வரத அஸ்தம் கையை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்கும் இல்லையா? ஒரு சில ஃபோட்டோவில் இருக்கும், ஒரு சில ஃபோட்டோவில் வந்து அதில் ஏதாவது பூ கொன்று ஏதாவது ஒன்று வச்சுருப்பாங்க. அப்படி இல்லாட்டி பாதத்தில் வச்சிடணும். நெற்றியில் அவங்க அபய வரத அஸ்தத்தில் காலில் ஒன்று வச்சுட்டு அந்த குங்குமத்தை எடுத்து நீங்கள் நெற்றியில் இட்டு கொண்டு வரும்போது உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய அந்த ஒரு பெரிய கந்திஷ்டிலாம் இப்போ அசால்ட்டாக வந்து சேர்ந்துடும். மற்றவருடைய கந்திஷ்டிலேருந்து நம்மளுக்கு வரக்கூடிய இன்னல்கள்லேருந்து இதெல்லாம் நீங்கிடும். பணப்பற்றாக்குறை, பணப்பிரச்சனை இதெல்லாமே நீங்கிடும். அந்த குங்குமத்தை பர்ஸில் வச்சுக்கொள்ளும் போது வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலிகளுக்கெல்லாம் அதை கொடுக்கும்போது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதை வந்து வெள்ளிக்கிழமைகளில் காமாட்சி அம்மனை இல்லை அம்பாளை வழிபட்டு கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கி உங்கள் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கணும்னா அந்த வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் வழிபடுங்க. பிரச்சனைகள் தீரணுன்றவங்க செவ்வாய்க்கிழமையில் வெள்ளிக்கிழமையில் ராகு காலத்தில் வணங்குங்க. கண் திருஷ்டியிலேருந்து உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்திலேருந்து எல்லாமே சிறப்பாக கிடச்சிரும்.
மாவிளக்கு செவ்வாய்க்கிழமையில மாவிளக்கும் ஏற்றி குங்கும அர்ச்சனையும் பண்ணணும். மாவிளக்கு செஞ்சு அந்த மாவிளக்கில் வந்து நெய் ஊற்றும் போதே உங்களுடைய கோரிக்கைகள் பிரார்த்தனைகளை சொல்லி ஏற்றுங்க. அந்த கருப்பு முனைப்பகுதியை எடுத்து சாப்பிடும்போது குழந்தை தடை நீங்கும். அதற்கு வந்து சாப்பிட்டிங்கன்னா நல்லபடியாக குழந்தை பிறக்கும். இந்த கவுண்ட்ஸ்லாம் கம்மியாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் இன்க்ரீஸ் ஆகிடும். உடல் ரொம்ப நாளாக ஒரு நோய்வாய்ப்பட்டு கொண்டிருக்கும், பிணியால் கஷ்டப்படுறோம். நோய்னா 4-5 நாளில் வந்துட்டு போகிறதுலாம் நோய், பிணினா நீண்ட காலமாக இருக்கிறது தான் பிணி. அதெல்லாம் அந்த மாவிளக்கை போட்டு அந்த கருப்பு முனையை நம்ம கிள்ளி போட்டு வழியாக போடக்கூடாது. அது சாப்பிடும்போது அது ரொம்ப சிறப்பாக வேலை பார்க்கும். கோயில்லையும் மாவிளக்கு போட்டு 4 பேருக்கு பிரசாதமாக தரலாம். இறைவனுக்கு படைக்கிற பொருளெல்லாம் முதல்ல பிரசாதமாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். செவ்வாய்க்கிழமையில வெள்ளிக்கிழமையில இந்த மாவிளக்கு குங்கும அர்ச்சனைலாம் பண்ணுங்கள். ரொம்ப சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கை மேலே கிடைக்கும். அதே போல் கோளறு பதிகம் நீங்கள் படித்து கொண்டே வரணும். அபிராமி அந்தாதில் நூற்பயன் பாடல், ஆத்தாலே எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாலை புவியடங்க காத்தாலே மாதுளம் பூ நிறத்தாலை சொல்ல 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 சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு வந்து நல்லா நின்று ஸ்டாண்ட் பண்ணி ஒரு விஷயத்தை ஜெயிக்கணும், என்னுடைய எதிரிகளெல்லாம் நான் வெல்லணும், நான் வந்து ஒரு ஆரோக்கியமாக இருக்கணும், கடன் பிரச்சனைலாம் தீரணும் அப்படின்றவங்க ஞாயிற்றுக்கிழமையில் சூரியனுக்கு விரதம் இருந்து வழிபட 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 உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய 6ஆம் அதிபதி அதுதான். 6ஆம் அதிபதி வந்து நோய் எதிரி கடனை தாண்டி அது உபஜயஸ்தானம், நீங்கள் நின்று அடிக்கக்கூடிய இடம். இந்த காலகட்டம் பெற்றவர்கள் இப்போ குழந்தைங்க அம்மா அப்பா கிட்ட பிரச்சனையை வச்சுக்காதீங்க. உங்களுடைய மூத்த குழந்தைகிட்ட அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வச்சுக்கோங்க. வண்டி வாகனங்களை கவனம் வைத்துக் கொள்ளுங்கள். இரவு நேர பயணங்களை தவிர்த்துங்க. ஹெல்மெட் இல்லாமல் போகாதீங்க. இந்த காலகட்டம் வந்து ஒத்த தலைவலி, உஷ்ணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், பிரயாணங்களில் வந்து கவனமாக இருப்பது, பிடிவாதத்தை தவிர்த்துக்கணும். இப்போ ரொம்ப பிடிவாதம் கோபம்லாம் இருக்கும், அதையெல்லாம் தவிர்த்து கொண்டு இருக்கும்போது மீனராசிக்கு இந்த மாதம் ரொம்ப சிறப்பு. தொழிலில் வந்து எப்படியோ இது வரைக்கும் பிரச்சனையாக இருந்து ஏதாவது இருந்தால் கூட இந்த மாதம் வந்து தொழிலில் ஏதாவது கொஞ்சம் நல்லபடியாக போய் கொஞ்சம் நல்ல வருமானம்லாம் கூட பார்க்கக்கூடிய காலகட்டம். குருவுடைய பார்வை ஏதோ வந்து நமக்கு எந்த சூழலிலும் ஏதான ஒரு லாபத்தையும் ஒரு நல்ல காரியங்களையும் நடத்தி வச்சு கொடுத்துரும். குடும்ப உறவுகளில் கணவி கிட்டலாம் ஈகோ பார்க்காதீங்க, விட்டு கொடுத்து போயிடுங்க. எதிர்ப்பாளரிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சாதாரண ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழக போயிடுவீங்க, உங்கள் பேர் அங்கே ரிப்பேர் ஆகிடும். ரொம்ப கவனமாக இருக்கணும். புதன்கிழமையில் அம்பாள் வழிபாடு செய்து கொண்டு வரும்போது உங்களுக்கு ரொம்ப வந்து நல்ல சிறப்பான பலன்களை அடையலாம். சமூகத்தில் பேர் புகழ் மதிப்பு அங்கீகாரம். ஞாயிறு தோறும் எப்பமோ நீங்கள் நான்வெஜ் சாப்பிடாம வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். இந்த ஆவணி மாதத்தில் வர ஞாயிற்றுக்கிழமையில பின் பண்ணுங்கள், சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். கால சக்கரத்தின் 5ஆம் இடம் சொல்லக்கூடிய அந்த இடத்துல அது வந்து உங்களுக்கு 6வது இடம்.
அப்போ குழந்தைகள் கஷ்டப்படுறாங்க, குழந்தைகளுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும்னாலும் சூரியனை தான் வழிபடணும் நீங்கள், அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்கு. இதெல்லாம் பண்ணி கொண்டு வரும்பொழுது இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். சொல்கிற விஷயத்த பண்ணுங்கள், அடுத்த மாதம் அதுக்கான ரிசல்ட் உங்களுக்கு தெரியும். ஞாயிற்றுக்கிழமையில அன்னதானம் நிறைய பண்ணுங்கள். பண்ண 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 உங்கள் கர்மா வந்து அப்படி வந்து குறையும். அன்னதானம் பண்ணுவதற்கு ரொம்ப சிறப்பு. நிலையாக ஒரு வருமானம் வரலாமா, நான் ரொம்ப டெம்பரரி வேறு வேலை பார்க்குறேன், எனக்கு பர்மனெண்ட் ஆகுமான்றவங்களாம் ஞாயிற்றுக்கிழமையில தீபம் ஏற்றி வழிபடுங்க. நான்வெஜ் சாப்பிடாதீங்க. காலையில் மாலையில் மதியம் 3 வேளையும் சூரிய ஆதித்ய ஹிருதயம் கேளுங்க. விநாயகரின் காரியசித்தி மாலை படிங்க. அபிராமி அந்தாதில் 100 பயன் படைக்க சொல்லிட்டேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சனி ராகு கேதுலாம் போதும், என் விதியே மாத்திரம், யார் வருவாங்க அப்படின்னீங்கன்னா அதில் இருக்க 75வது பாடல் 40வது பாடல் பூர்வ புண்ணியம் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். எல்லா பிரச்சனைகளையும் எதிர்கொண்டுடலாம். இந்த சூரிய வழிபாடு பண்ணும்போது ஆத்மா காரகனும் தன்னம்பிக்கைக்கு காரகமே அவன் தான். அவனே உங்களுக்கு உபஜயஸ்தானாதிபதியாக வந்துட்டார். அப்போ எப்படி வந்து தைரியமாக நிற்கணும் நீங்கள். இந்த மாதம் மீனத்துக்கு உறவுகள் விஷயத்துலேயும் பணம் கொடுக்கல் வாங்கல், உடல் ஆரோக்கியத்திலேயும் மட்டும் கவனம். மற்றபடி எல்லாமே ஒரு வண்டி வாகன சேர்க்கை, ஒரு இன்ஸ்டால்மெண்ட்டில் அமையிறது, குழந்தை பிறப்பு, சுப நிகழ்வுகள், தடையெல்லாம் பட்டாலும் அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும். பொருத்தம் மட்டும் சரியாக பார்த்துக்கணும். ஏழரை சனி இல்லாதவங்களாம் பார்த்துக்கணும். 6 8 உங்கள் ராசிக்கு 6வது ராசி 8வது ராசியும் தவிர்க்கணும். போர்க்களமாக போயிடும் வாழ்க்கை. பொருத்தம் பார்த்துக்கொள்ளணும். இந்த காலகட்டத்தில் அந்த தார தோஷம் இருக்கிறவங்க, 7ஆம் அதிபதி வக்ரம், 7ஆம் அதிபதி நீசம், ராகு கேது செவ்வாய் சூரியன் இவங்கெல்லாம் சம்மந்தப்படுறாங்க அப்படின்னா அவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். சின்ன பிரச்சனை கூட பெருசாகி கோர்ட்டு வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்புகள்லாம் அதிகமாகிடும். பொறுமை கடலினும் பெரிது. ஆனால் இந்த மாதம் வந்து அப்படியே தியானம், மௌனம், புத்தம் சரணம் கச்சாமின்னு சமாதான கொடி காட்டிட்டு பொறுமையாக கடந்து வந்துடணும். மற்றபடி அனைத்துமே ப்ளஸ் ஆர் மைனஸ் கலந்தே நடக்கும். இறை வழிபாட்டுடன் திறம்பட கடந்து வந்துடலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற உறவுகளுக்கா இல்லை பொருளாதாரத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் பார்க்கப்படும். நியூமராலஜி படி பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் பெயர் வைத்து வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுப முகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.